Studio. Snow Music Studio.
நெல்லை பாளையில் மின் சிக்கன வார விழா போட்டிகளில் வெற்றி பெற்ற பள்ளி மாணவர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டது. மின் சிக்கன வார விழா வரும் பதினான்காம் தேதி துவங்கி இருபதாம் தேதி வரை நடக்கிறது. நெல்லை கல்வி மாவட்டத்தில் மின்னாற்றல் மன்றம் செயல்படும் முப்பது பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு மின் சிக்கனம் பாதுகாப்பு குறித்து பேச்சு, கட்டுரை, ஓவியப் போட்டிகள் நடந்தன. ஒவ்வொரு பள்ளியிலிருந்தும் தலா ஆறு பேர் தேர்வு செய்யப்பட்டு நூற்று எண்பது மாணவர்களுக்கு பாளையில் பரிசளிப்பு விழா நடந்தது. தமிழ்நாடு அறிவியல் இயக்க மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஐயப்பன் வரவேற்றார். நெல்லை மின்பகிர்மான வட்ட மேற்பார்வை மின்பொறியாளர் சந்திரசேகரன் தலைமை வகித்து பரிசு வழங்கினார். கிராமப்புற கோட்ட செயற்பொறியாளர் குற்றாலிங்கம், ஹைடெக் பாலிடெக்னிக் கல்லூரி முதல்வர் சுரேஷ் தாம்சன் தங்கராஜ் மின்சிக்கனம் பாதுகாப்பு குறித்து விளக்கினார். தமிழ்நாடு அறிவியல் இயக்க மாவட்ட செயலாளர் பால்ராஜ், பள்ளி தாளாளர் ஜேக்கப் பேசினார். நகர்ப்புற கோட்ட செயற்பொறியாளர் காளிதாசன் தலைமையில் அனைவரும் மின்சிக்கனம் பாதுகாப்பு உறுதிமொழி ஏற்றனர். அதிகாரிகள் பங்கேற்றனர். ஸ்ரீரங்கம் நன்றி கூறினார். ஏற்பாடுகளை செயற்பொறியாளர் பொது சலோமி வாசுகி, உதவி செயற்பொறியாளர் பொது சைலஜா செய்திருந்தனர்.
க்காக நம்ம வந்து மின்சாரத்தை வந்து அதிகமாக பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதை வந்து உடல் உழைப்பை பயன்படுத்தி மின்சார சிக்கனத்தை நம்ம வந்து என்ன செய்யலாம், கொண்டு வரலாம். அதுதான் நல்ல விஷயம். வந்து ஏசியை போடுறோம், போட்டுட்டு அப்படியே படுத்து தூங்கிடுறோம். நைட்டு ஃபுல்லாக ஏசி ஓடிகிட்டே இருக்குது. அதில் நிறைய ஆபத்துக்கள்லாம் வருது. ஏசி நம்ம அந்த அறை வந்து குளிரான பிறகு ஆஃப் பண்ணிவிட்டு படுக்கலாம். அது ஒரு மின்சார சிக்கனம். அப்படி அது மாதிரி அருமையாக சாரு பேசினாங்க, இன்ஜினியர் சாரு. வந்து ப்ளக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ப்ளக் தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.